ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே, உலக நகர்வல் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வல் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பெழுந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயத்தை பார்ப்போம். ரஷ்யா என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், எவ்வளவு அழுத்தங்கள் வந்தாலும் ரஷ்யா ஏதோ ஒரு வகையில் தங்களை திடமான வழியில் இந்த போரை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை எத்தனோ தடவைகள் அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். ரஷ்யா இப்பொழுது புதிய ஒரு ஏவுகணை பரிசீலித்து பார்த்திருப்பதாக தெரிய வருகின்றது. என்ன ஏவுகணையை பரிசீலித்தார்கள் என்று கூறுவீர்களா?
உண்மைதான். ரஷ்யா இந்த வாரம் வந்து உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான சமர் வந்து மிகவும் உக்கிரமான கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரஷ்ய அதிபருடனான சந்திப்பை ரத்து செய்த பிற்பாடு அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கலாம் அல்லது ஐரோப்பிய ஒன்றியம் அதிகமான ஆயுதங்களை வழங்குகிறார்கள் என்ற பேச்சுக்கள் அடிபட்ட நிலையில் ரஷ்யா வந்து தனது புதிய ஏவுகணையை சோதித்திருக்கிறது. இது சொல்வது என்னென்று சொன்னால் எல்லைகள் அற்ற தூர வீச்சு. இப்ப நீங்கள் பார்க்கலாம், முன்னே ஏவுகணைகளுக்கு ஒரு எல்லை இருக்கும். நான் 500 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டர். இதுக்கு எல்லை இல்லை. இது எத்தனை நாளும் வானத்தில் நிற்கும். ஏனென்று சொன்னால் இது அணு, இப்ப இதுக்கு எல்லா மற்ற ஏவுகணைகளுக்கு திரவ எரிபொருட்கள், லிக்விட் ஃபியூவல் ஓ சாலிட் ஃபியூவலா பாவிப்பார்கள். ஆனால் இதுக்கு நியூக்ளியர் ரியாக்டர். இப்ப நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிறிய நியூக்ளியர் ரியாக்டர் அந்த ஏவுகணையை இயக்குகிறது. இது தொடர்பாக இப்ப நீங்கள் பார்க்கலாம், இப்ப நாங்கள் முன்னர் பேசியிருந்தோம், இந்த அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல் USS Nimitz என்று சொல்றது, அது நியூக்ளியர் ரியாக்டர்ல தான் இயங்குகிறது. 20 வருஷத்துக்கு பெட்ரோல் தேவையில்லை, 20 வருஷத்துக்கு எரிபொருள் தேவையில்லை. இப்ப கடலுக்கு போனால் 20 வருஷத்துக்கு பிறகு அது வெளியில கரைக்கு வரலாம். 20 வருஷம் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கும்.
அந்த நியூக்ளியர் ரியாக்டர் வந்து 20 வருஷத்துக்கு பயன்பாட்டில் இருக்கும். இது தொடர்பாக நாங்கள் என்ன ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா கதைக்கும் போது சொன்னார், இப்ப எல்லா கார்களுக்கும் இங்க நீங்கள் ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் ஃபிட் பண்ண சிறிய சின்ன சின்ன ரியாக்டர் உங்களுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு பெட்ரோல் தேவையில்லை, 30 வருஷத்துக்கு அந்த கார் ஓடிக்கொண்டே இருக்கும் அதுக்கு பிறகு. ஆனால் அதுல சிக்கல் என்னவென்று சொன்னால், இந்த எரிபொருள் முதலாளிமார் அதை விட எரிபொருட்கள் இப்போது முடியும் வரையும் அதை செய்ய விடார்கள். இரண்டாவது, இப்ப சின்ன சின்ன நியூக்ளியர் ரியாக்டர் கார்களுக்குள்ள இருக்கும் என்றால் அந்த கார்களை ஒன்று சேர்த்து அதனை அணுக்குண்டுகளை தயாரிக்க பயன்படுத்தி விடலாம் அல்லது வெவ்வேறு நடவடிக்கைகளில் பயன்படுத்தி விடலாம் என்ற ஒரு அச்சமும் இருக்கின்றது. அப்ப அதே ஒரு தொழில்நுட்பத்தை ரஷ்யா வந்து இந்த ஏவுகணைக்கு பயன்படுத்தி இருக்கு. இந்த ஏவுகணை வந்து இந்த ஏவுகணையை பொறுத்தவரையில் இது வந்து பியூரோ வெஸ்மினிக் என்று சொல்றதான் அந்த பெயர். இந்த ஏவுகணையை வந்து நீங்கள் ஓர்னிச் ஏவுகணையாக இருக்கலாம் அல்லது ஐகண்டர் ஏவுகணை லோஞ்சராக இருக்கலாம், எத்தத்திலும் வைத்து ஏவக்கூடியதாக இருக்கும். முதல் பரப்பு வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அது செய்யப்பட்ட போது கிட்டத்தட்ட 14,000 கிலோமீட்டரை அது பறந்ததாக கூறப்படுகின்றது. இப்ப ഇതിന്റെ நன்மை என்னன்னு சொன்னால், இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவின் மேற்குலக நாடுகளின் ஏவுகணை எதிர்ப்பு பொறிமுறை வந்து இப்ப ரஷ்யாவின், சீனாவின், தென்கொரியா, வடகொரியாண்ட ஏவுகணைகள் வருகின்ற பாதைகள் எங்கெங்க அவர்களோட தளம் இருக்கின்றது, எங்கெங்கிருந்து அவர்கள் அமெரிக்காவை தாக்குவார்கள் என்பதை அறிந்து அந்த பாதைகளில் வைத்திருக்கிறார்கள். அப்ப அமெரிக்காவை அடைவதற்கு முன்னர் சுட்டு வீழ்த்தி விடுவார்கள், இன்டர்செப்டர் என்று சொல்றோம். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த ஏவுகணைக்கு அந்த பிரச்சனை இல்லை, இது உலகை சுற்றி வரும். அப்ப இது எங்கிருந்தும் வந்து தாக்கலாம். இதுவரை காலமும் அமெரிக்கா தன்னை மூடி ஒரு கோல்டன் டோம் என்று இப்ப ட்ரம்ப் கூறுகிறார், கோல்டன் டோம் என்று சொல்லி. அதனால் அமெரிக்காவை ஏவுகணை பாதுகாப்பு, ஏவுகணைகளிலிருந்து பாதுகாப்பது, ஒரு மூடி அமைப்பது. அமெரிக்கா முற்று முழுதாக மூட தேவையில்லை இவ்வளவு காலம். ஆனால் இனி முற்று முழுதாக மூட வேண்டிய நிலை. ஏனென்று சொன்னால் இது ஒரு குறிப்பிட்ட பாதையால் தான் வராது, அது எந்த பாதையாலும் வரும், எப்பவும் வரும். ஏனென்றால் அது மேலேயே நிற்கும், பல மாதங்களுக்கு அது மேலேயே நிற்கும். அதுதான் இந்த பிரச்சனை. இன்னொன்று, இப்ப ரஷ்யா மீது தாக்குதல் நடக்க போகிறது என்றெல்லாம் கூறுகிறார்கள். இப்ப ரஷ்யா மீது ஒரு நாடு அணுக்குண்டை வீசினாலும் இந்த ஏவுகணை மேலே நிற்பதால் இது வந்து அந்த வீசியவர்களை தாக்கும். அப்ப அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்ப இந்த ஏவுகணையின் தாக்கம் வந்து உண்மையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் மேற்குலக நாடுகளுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அதாவது அமெரிக்காவாக இருக்கலாம் அல்லது நேட்டோ கூட்டமைப்பு நாடுகளாக இருக்கலாம், தற்போதைய வான் பாதுகாப்பு முறைகளை முற்றாக மறு ஆய்வு செய்ய வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது மிகவும் கடினமானது என்பதுடன் ஒரு அதிக செலவு மிக்கதாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், அதாவது எல்லா நாடுகளும் இதுவரை காலமும் ஒரு குறிப்பிட்ட பாதைகளை குறிவைத்துத்தான் இவர்கள் தங்கள் ஏவுகணைகளை ஏவுகணை தளங்களை அமைத்திருந்தார்கள். இனி அப்படி இல்லை. இது தொடர்பாக அமெரிக்காவின் ஓய்வு பெற்ற படைத்துறை அதிகாரி ஒருவர் கருத்து தெரிவிக்கும் போது கூறியிருந்தார் என்னென்று சொன்னால், இதன் தோல்வி என்னென்று சொன்னால், அதாவது 2018ஆம் ஆண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியது போல அவர் இந்த சோதனையை வந்து வெற்றிகரமாக நடத்திவிட்டார். மேற்குலகத்தின் இந்த பின்னடைவுக்கு அவர் என்ன காரணம் கூறுகிறார் என்று சொன்னால், ஒரு சமூகம் உண்மையை அடையாளம் காண முடியாமல் எவ்வளவு தூரம் விலகி செல்கின்றதோ அவ்வளவுக்கு அது சரிந்து போகும் நிலைக்கு வருகின்றது. மேற்குலக நாடுகள் தற்போது சரிவின் விளிம்பில் இருக்கின்றன. எதுவாக இருந்தாலும் அவர்கள் உண்மையை அடையாளம் காணவில்லை. அதாவது எதிர்பார்க்கப்படும் யதார்த்தத்தின் தொடர்ச்சியான மறுப்புத்தான் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். இது எங்கள் தமிழ் சமூகத்துக்கும் பொருந்தும். அவர் கூறியது என்னென்றால், ஒரு சமூகம் உண்மையை அடையாளம் காண முடியாமல் எவ்வளவு தூரம் விலகி செல்கின்றதோ அவ்வளவு தூரத்துக்கு அது சரிந்து போகும் என்று. அவர் என்ன ஏன் கூறுகிறார் என்று சொன்னால், இந்த சீனாவோ ரஷ்யாவின்றையோ வளர்ச்சிகளை இந்த மேற்குலக மக்களுக்கு தெரியாமல் தடைகளை போட்டு அந்த சமூகத்தை விலக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் இப்போது திடீரென்று இப்படியானது ஒன்று வரும்போது அந்த சமூகம் மலைத்து நிற்குமே தவிர அதற்கான அதை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை என்றுதான் கூறினார்.
இனி படைக்கலன்களை பல நாடுகள் கொடுத்தார்கள், ரஷ்யாவை அடக்கலாம் என்று முயற்சித்தார்கள். ஆனால் அது வெற்றி அளிக்கவில்லை. தொடர்ந்து தடைகளை கொண்டு வந்தார்கள், பொருளாதார தடைகளை கொண்டு வந்தார்கள். அப்படி என்று சொன்னால் போர்முனையில் களத்தில் ரஷ்யாவை வெல்ல முடியாத மேற்கத்திய நாடுகள் இப்பொழுது பொருளாதாரத்தில் வென்று விட்டார்களா? பொருளாதாரத்தினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
பொருளாதாரம் இப்ப உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய ஒன்றியம் 19வது தடையை கொண்டு வந்திருக்கின்றது. ஆனால் அதில் வந்து பிரித்தானியாவுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது, ஜெர்மனுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏனைய நாடுகள் இப்ப இந்தியாவோ சீனா மீதான தடைகளை போடுவதற்குத்தான் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் அதுவும் வெற்றிகரமாக நடைமுறைக்கு வரும் என்று கூற முடியாது. இந்த நிலையில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவின் பொருளாதாரம், இப்ப ரஷ்யாவின் பேங்க் ஆஃப் ரஷ்யா வந்து இந்த வாரம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. தங்கள் பொருளாதாரம் ஒரு ஸ்டெபிளைசிங் ஒரு நிலைக்கு, உறுதியான நிலையை அடைந்திருப்பதாகவும், 2022ஆம் ஆண்டு இந்த போர் ஆரம்பித்த போது ரூபிள் நாணயத்தின் சரிவை உடனடியாக தடுப்பதற்கு 20% வட்டி வீதத்தை கூட்டியிருந்தார்கள். இப்போது படிப்படியாக குறைத்து 16% கொண்டு வந்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். அடுத்தடுத்த வருடங்களில் அது மேலும் குறைக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். பணவீக்கம் வந்து 6% 4% குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவை பொறுத்தவரையிலே உலகில் அதிக தடைகளை உள்ள நாடு இருந்த போதும் இதை தாக்கு பிடிப்பது வந்து மிகவும் ஒரு ஆச்சரியமான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே நேரம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மேற்குலக நாடுகளின் பொருளாதாரம் கடும் சரிவை சந்தித்துக் கொண்டு வருகின்றது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் Moody's credit rating agency வந்து பிரான்சின் ரேட்டிங்கை வந்து ஸ்டேபிள்ல இருந்து நெகட்டிவுக்கு மாற்றி இருக்கின்றது. அதுக்குரிய காரணம் என்னென்று சொன்னால் இரண்டு காரணங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஒன்று, பிரான்சின் வந்து அரசியல் உறுதித்தன்மை, அங்கு கிட்டத்தட்ட 5 பிரதமர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த ஆட்சியும் நிலையாக இருக்குமோ என்று தெரியாது ஒன்று. இரண்டாவது, பிரான்சின் தேசிய கடன் வந்து அது இந்த மொத்த உற்பத்தி EDP 115% அதிகரித்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. இதுவும் பிரான்சின் சரிவைத்தான் காட்டுகின்றது. அதே சமயம் ஜெர்மனி வந்து மிக பாரிய ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கின்றது. ஜெர்மன் பொருளாதாரம் கடும் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஜெர்மன் மிகவும் பிரபலம் வாய்ந்த வாக்ஸ்வேகன் நிறுவனம், கார் நிறுவனம் கூட தனது 2-3 கார் பிராண்டுகளை வந்து உற்பத்தியை நிறுத்தி இருக்கின்றது. அந்த நிறுவனம் தனது பணியை தொடர வேண்டும் என்று சொன்னால் உடனடியாகவே $11 பில்லியன் தேவை என்று அது கூறியிருக்கின்றது. அமெரிக்காவின் வரிகளை தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான வர்த்தகம் கடும் சரிவை சந்தித்திருக்கின்றது. இப்ப ஜெர்மனிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களின் விகிதம் வந்து பொருட்கள் வந்து 8 வீதத்தால் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இப்போது ஜெர்மனிலிருந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி 98 பில்லியனாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அதே சமயம் வந்து இதுவரை காலமும் ஜெர்மனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகம் தான் உலகில் அதிக தொகையை கொண்ட வர்த்தகமாக இருந்தது. ஆனால் இந்த மாதத்திலிருந்து அதை சீனா ஓவர்டேக் பண்ணிவிட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது சீனாவுக்கும் ஜெர்மனுக்கும் இடையிலான வர்த்தகம் 163 பில்லியனாகவும், ஜெர்மனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகம் 162 பில்லியனாகவும் இருக்கிறது. அதாவது ஒரு மார்ஜினாக, அதாவது அமெரிக்காவை சீனா முந்தி விட்டதாகத்தான் கூறப்படுகின்றது.
ஆக மொத்தத்தில் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் பொருளாதாரம் வளர்ந்திருக்கின்றது ரஷ்யாவில், ஏனைய மேற்கத்திய நாடுகளில் அது கீழே சென்று கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நீங்கள் கூறுவதை வைத்து நான் உணர்கிறேன். இனி மிகவும் சுருக்கமாக டொனால்ட் ட்ரம்புக்கும் புட்டினுக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெறும் இடம்பெறாது, இடம்பெறும் இடம்பெறாது என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை யார் நிர்ணயிக்கின்றது இந்த சந்திப்பை?
உண்மையில் ரஷ்யாவை பொறுத்தவரையில் ரஷ்யா அதில் பெருசாக அக்கறை கொள்ளவில்லை. ஏனென்றால் இந்த உக்ரைன் போர் வந்து மேற்குலக நாடுகளுக்குத்தான் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு அது தேவையாக இருக்கின்றது. என்று சொன்னால் தற்போதைய பொருளாதார சரிவை தடுப்பதற்கும் உக்ரைன் வீழ்ச்சியின் ஊடாக ஐரோப்பாவை ஒரு அச்சத்துக்குரிய ஒரு நிலைக்கு தள்ளுவதையும் விரும்பவில்லை. ஏதோ ஒரு வகையில் இந்த போரை முடித்து விட்டால் நல்லதென்று அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் மறுபலமாக யோசிக்கின்றது என்றால் போர் முடிந்தால் பொருளாதார பிரச்சனை தலையெடுக்கும், எல்லா ஆட்சிகளும் கலையும் என்ற ஒரு நிலையை எடுக்கின்றது. ஆனால் களமுனையும் அவர்களுக்கு சாதகமாக இல்லை. அதான் என்ன பிரச்சனைனா 2022ஆம் ஆண்டு தொடங்கிய போது, போரை தொடங்கிய போது இருந்த இவர்களுடைய மனநிலை அல்லது அந்த கள யதார்த்தம் இப்போது இல்லை. இப்போது போரை முடிக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இந்த வாரம் கூட உங்களுக்கு தெரியும், உக்ரைன் டொன்பாஸ் களமுனைக்கு வந்து பூட்டின் விஜயம் செய்திருந்தார். என்னென்று சொன்னால் உக்ரைன் கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 30 பட்டாலியன் 10,500 படையினரை ரஷ்யா சுற்றி வளைத்திருக்கின்றது. இரண்டு பொக்கெட்டுகளாக, ஒரு இடத்தில் 5000 பேரும் இன்னொரு இடத்தில் 5500 பேரையும் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த அவ்வளவு பேரும் கைது செய்யப்படலாம் அல்லது அழிக்கப்படலாம் என்ற ஒரு நிலை எழுந்திருக்கின்றது. அப்ப களமுனையும் ஒரு மேற்குலகத்துக்கு சாதகமாக இல்லை. அப்ப களமுனையும் சாதகமாக இல்லை என்ற போது அமெரிக்கா ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் தனது ஆளுமையை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு இந்த களமுனைகளில் இருந்து விடுபட வேண்டும். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இந்த களமுனையை தாங்கள் தனியாக சமாளிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. பாதுகாப்பு செலவினத்துக்கு 900 பில்லியன் டாலர்களை ஒதுக்குவதாக கூறினாலும் அது 2030ஆம் ஆண்டுக்குள் சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றது. ஆனால் இப்ப இந்த வாரம் 10,000 படையினரை ரஷ்யா சுற்றி வளைத்தது என்று சொல்லும் போது களமுனைகள் விரைவாக வீழ்ந்து விடும் போல தெரியும்.
போர் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கிறதா?
ஏதோ ஒரு வகையில் அதை முடிவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது ஐரோப்பாவை பொறுத்தவரையில். என்று சொன்னால் இவர்களால் தாங்க முடியும்.
ஆனால் அவர்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லையே,
அவர்கள் விட்டுக் கொடுப்பது என்னென்றால் ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவை பணிய வைப்பது அல்லது ரஷ்யாவை இப்போ அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் தகவல்களின் அடிப்படையில் ரஷ்யாவை துண்டாக உடைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. அந்த நோக்கத்தை இந்த போரை இழுத்தவாறு போரில் வெல்ல மாட்டோம் என்று தெரியும், ஏதோ ஒரு வகையில் பின்பக்கத்தாலோ அல்லது சூழ்ச்சிகளாலேயோ செய்துவிட முயன்று நிற்கிறார்கள்.
முயற்சிக்கிறார்கள். ரஷ்யா யுக்ரைன் போர் முடிவுக்கு வருவதற்கான எந்த ஒரு சமிக்கையும் தெரியவில்லை.
இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கான போர் நிலைமைகள் எல்லோருக்குமே தெரிந்தது. அது முடிவுக்கு வரப்போவதில்லை. ஏனென்றால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கின்ற புரிந்துணர்வு தான் அதனுடைய ஒரு முக்கிய காரணமாக. மிகவும் சுருக்கமாக இப்ப டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த மட்டும் இதுவரையில் போரை நிறுத்தினார் என்று சில இந்தியா, பாகிஸ்தான், அஜர்பைஜான் அப்படியெல்லாம் கூறுகிறார் ஒழிய அது பெருசாக பார்க்கப்படவில்லை. ஆனால் வெனிசுவேலா மீது அவர் போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? மிகவும் சுருக்கமாக.
வெனிசுலா மீதான தாக்குதலை அமெரிக்கா வந்து தொடங்கலாம் என்று கூறப்படுகின்றது. இப்ப அமெரிக்காவின் ஃபாரின் ரிலேஷன் கமிட்டியில வேலை செய்த செனட்டர் வந்து ரிக் ஸ்காட் வந்து சிபிஎஸ் நியூஸ் ஏஜென்சிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார். அதில் வந்து இந்த நிக்கோலஸ் மடூரோ வந்து வெனிசுலாவின் தலைவர் வந்து நாட்டை விட்டு தப்பி ஓடலாம் என்று கூறியிருக்கின்றார். அவர் அங்கிருந்து சீனாவுக்கு அல்லது ரஷ்யாவுக்கு தப்பி ஓடலாம் என்று கூறப்படுகின்றது. அதே சமயம் அமெரிக்கா வந்து இப்ப அமெரிக்காவின் USS Gravely வந்து போர்ட் ஆஃப் ஸ்பெயின் என்று சொல்கின்றது. அது ட்ரிண்டாட் தீவு என்று சொல்கின்றது ஸ்பெயின் அந்த தீவு. அது அதற்கு பக்கத்தில் நங்கூரமிட்டிருப்பதாகவும் ஸ்பெயின் கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. அதே போல வெனிசுலாவும் வந்து தனது ஆயுதங்களை கடற்கரைகள் மற்றது எல்லைகளை நோக்கி நகர்த்தி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் பக்ன குரூப் வந்து அதுதான் உங்களுக்கு தெரியும், பக்மன் பகுதியில் இடம்பெற்ற சமரில் பங்கு பற்றியது பக்ன. அது ஆப்பிரிக்கா நாடுகளிலும் பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது. அந்த குழுவினர் வந்து வெனிசுலாவுக்கு நகர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவும் சீனாவும் ஏதோ ஒரு வகையில் வெனிசுலாவின் ஆயுத வளத்தை அதிகரிக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் செனட்டர் கருத்தின்படி அவர்கள் அந்த அரசை அகற்றுவதற்கு முற்படுகிறார்கள். உள்ளூர் கலவரமாக இருக்கலாம் அல்லது வெளிநாட்டு தலையீடாக இருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். படை நடவடிக்கை அமெரிக்கா மேற்கொள்ளுமா என்று சொன்னால் அது அப்படி செய்தால் தனக்கு அது ஒரு சர்ப்ரைஸ் ஆச்சரியமாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. படை நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்து உக்ரைன் போல இழுபட்டு வெனிசுலாவிலிருந்து ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் அமெரிக்காவுக்குள் நுழைந்து தாக்குதல்களை மேற்கொள்வாக இருந்தால் தற்போது இருக்கிற நிலைமை மேலும் சிக்கலாக முடிந்துவிடும். எனவேதான்
வெனிசுவேலா தாக்கு பிடிக்குமா?
வெனிசுலா தாக்கு பிடிக்காவிட்டாலும் அங்கிருந்து அவர்கள் தொடர்ச்சியாக தாக்கி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் என்று சொல்லி அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு தலையடியாகத்தான் இருக்கு. மற்றது அமெரிக்காவை பொறுத்தவரையில் இப்போது அதற்கும் ஒரு வளங்கள் தேவை. அதை இனி கட்டி காக்க வேண்டிய ஒரு நிலையும் இருக்கின்றது. இப்ப ஆப்கானிஸ்தான் போல அந்த ஒரு சிக்கலாகத்தான் தற்போதைய நிலை இருக்கின்றது.
சிறப்பு. இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து பல நாடுகளில் நடைபெறுகின்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.